Kangeyam Kaalai Tractors channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர், ரொட்டவேட்டர், ட்ரெய்லர், அஞ்சு கொத்து கலப்பை, ஒன்பது கொத்து கலப்பை இது எல்லாம் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர், ரொட்டவேட்டர், ட்ரெய்லர் மற்றும் கலப்பை தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டி மஹேந்திராவில் five seven five D I Sarpanch model வண்டிங்க. டிஎன் எழுபது ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. ஆயில் பிரேக் மற்றும் சாதா ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி. டிராக்டர் கூடவே ஒரு ஒன்பது கொத்து கலப்பைங்க, ஸ்ப்ரிங் டைப் கலப்பை கலப்பையும் வந்து கொடுத்துறாங்க. ஒரு அஞ்சு கொத்து கலப்பையும் வந்து கொடுத்துறாங்க. மற்றும் ட்ரெய்லருங்க, கட் டைப் ட்ரெய்லர், ஸ்கொயர் சைஸாங்க இந்த ட்ரெய்லரை வந்து கொடுத்துறாங்க. மற்றும் ஒரு ஸ்வராஜுடைய முப்பத்தி ஆறு கத்தி ரொட்டவேட்டருங்க, இதுவும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. இது எல்லாமே செட்டாக ஓனர் தரப்பிலிருந்து ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டம் உகாயனூர் அருகில் ஆவரங்காட்டு தோட்டம் அப்படிங்கிற இடத்துல வந்து இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மகேந்திரா டிராக்டர், ரொட்டவேட்டர், ட்ரெய்லர் மற்றும் கலப்பை எல்லாம் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractors சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.